மாடி தோட்டம் வச்சாலும் வச்சோம், எங்கே செடியை பார்த்தாலும் சரி, யாராவது வீட்டுக்கு போனாலும் சரி, அவங்க வீட்டுக்கு செடியை பார்க்குறதா எனக்கு வேலையாக போச்சு. எனக்கு எப்போவுமே அந்த மைண்ட் செட் இருக்கும். ஒன்று கேட்பேன், அப்படின்னா சுட்டுட்டாவது வந்துடுவேன். இன்றைக்கி பால் வாங்குறதுக்கு ஃப்ரெண்டு கடைக்கு போயிருக்கும்போது அவங்க வீட்டு வாசல் ஒரு குட்டி கார்டன் இருக்குங்க, பார்க்க ரசிச்சுட்டே இருப்பேன். அது ஒரு செடி எனக்கு கண்ணில் பட்டது. என்னப்பா இந்த செடி சூப்பராக இருக்கே, எனக்கு வேணும்னு கேட்டேன். அதுக்கு என்னப்பா இந்தா எடுத்துகிட்டு போ, தாராளமாக இது நிறையவே வரும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கையில் கொடுத்துட்டாங்க. ஹாப்பியாக வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வீட்டு மொட்டை மாடியில் ஒரு தொட்டி எம்டியாகவே இருந்தது. கையோட எடுத்து வந்து நடவு செஞ்சுட்டாங்க. இந்த செடி வந்து சும்மா ஒரே ஒரு இலை எந்த பக்கம் திருப்பி வச்சாலும் சூப்பராக செம்மையாக வருங்க. பெருசாக மெயின்டனே கிடையாது. ஆனால் நிறைய மருத்துவ குணங்கள் இதில் இருக்குங்க. இது வந்து சிறுநீர் கற்களையே போக்குற ஒரு பவர் இந்த செடியில் இந்த இலையில இருக்குது. அதுக்கப்புறம் சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதை இலைகளெல்லாம் பயன்படுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ப்ராப்பராக இது பயன்படுத்தணும். அது எப்படி பயன்படுத்துறது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு செடியோட என் ஃப்ரெண்டு கையால் வாங்கி சூப்பராக நடவு பண்ணி இன்றைக்கி சண்டே சூப்பராக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Okay friends, bye, see you மக்களே. Thanks for வாட்சிங்.